தினத்தந்தி நாளிதழ் T N P S C group four தேர்வு மாதிரி வினாவிடை டாபிக் இலக்கணம். எதிர்ச்சொல் தருக. ஓடு மீன். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருமீன். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆன்சர் நான், அவன், அல்லன். அவை வந்தாதான் அல்லன் வரணும். அவன் வந்தா அல்லன், அவள் வந்தா அல்லல், அது வந்தாதான் அன்று வரணும், அவர் வந்தா அல்லர் வரணும். அப்போ சரியான விடை இது நான், அவன், அல்லன். பொறுத்துக. ஃபேன்ஃபேர் எக்கால முழக்கம், ஃபேங்கிள் நாகரிகம், ஃபேன்டெயில் வீட்டுப்புறா, ஃபெசைல் இணக்கமுள்ள. Answer option A. வறுமை என்னும் சொல்லிலுள்ள ஐகாரத்தின் மாத்திரை அளவு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒரு மாத்திரை. இந்த ஐகாரம் தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாகவும் ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிப்பது தான் ஐகார குறுக்கம். ஐகாரம் தன்னை சுட்டி கூறும்பொழுது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். மொழிக்கு முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரையாகவும் இடையிலையும் கடைசியிலையும் வரும்போது ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிக்கும். இங்கே மை கடைசியில் வந்து ஐகாரம் வந்திருக்கு, அப்போது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். Answer option B. மொழிக்கு இறுதியில் நின்று பொருளை உணர்த்தும் வினாவெழுத்துக்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ ஓ. சிதறல் வேர்ச்சொல் காண்க. ஆப்ஷன் டி சிதறு. இடைப்போலி எது? ஃபஸ்ட்டு போலினா என்னன்னு பார்ப்போம். சொல்லோட முதல்லையோ இடையிலையோ கடைசிலையோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து இடம்பெற்று அதே பொருளை கொடுக்கறது போலி எனப்படும். அதாவது போலினா போல இருத்தல், அதுலேருந்து தோன்றியது தான் போலி. போலி வந்து மூன்று வகைப்படும்: முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இங்கே இடைப்போலி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரைசன். அரைசன்னாலும் ஒரே பொருள் தான், அரசன்னாலும் ஒரே பொருள் தான். கலன் களம் இது கடைப்போலி. அதாவது கடைசியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருளை தர்றது இது கடைப்போலி. இது மையல் மயல். மையல்னாலும் விருப்பம், மயல்னாலும் விருப்பம். முதல் எழுத்து மாறி இருந்தாலும் ஒரே பொருளை தருது. அப்போ இது முதற்போலி. அஞ்சு ஐந்து இது முற்றுப்போலி. அஞ் அஞ்சுங்கிற சொல்லில் எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களுமே மாறி இருந்தாலும் அது வந்து ஐந்துங்கிற பொருளை தான் தரும். அப்போ இது முற்றுப்போலி. தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். இதில் அல்கு என்பதன் பொருள் ஆன்சர் ஆப்ஷன் பி இருள். இந்த பாடல் வரிகள் திருவிளையாடற் புராணத்தில் வரக்கூடிய பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளுக்கு பொருள் என்னன்னா, மலர்கள் முதலியவற்றால் மணம் சாருமே அன்றி இருளையொத்த கூந்தலுக்கு இயற்கையில் மணம் இல்லை என்று நக்கீரர் சொல்றாரு. இதான் இந்த வரிகளுக்கு பொருள். இங்கே அல்குங்கிறது இருள்.
திருவிளையாடற் புராணத்தில் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு மூன்று காண்டங்கள் இருக்குது. அறுபத்தி நான்கு படலங்கள் இருக்குது. இந்த நூலில் உள்ள விருத்தப்பாக்கள் மூவாயிரத்து முந்நூற்று அறுபத்தி மூன்று. இதை எழுதினவர் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவர் நாகை மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் திருவிளையாடற், போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தாந்தாதி ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். நட்பெழுத்துக்கள் அல்லாதது எது? ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். டாவுக்கு இன்னு, பாவுக்கு இம்மு, தாவுக்கு இந்து, காவுக்கு இங்கு, சாவுக்கு இஞ்சு, ராவுக்கு இன்னு. இதுதான் இணை எழுத்துக்கள். அப்போ இங்கே நட்பெழுத்துக்கள் அல்லாதது இக்குக்கு சா, சாவுக்கு இக்கு. இப்போ இதுதான் தவறாக இருக்கிறது. தமக்கு மட்டும் புரியும் வகையில் ஒரு பொருளுக்கு குறிப்பாக வழங்கும் பெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி, குழூவுக்குறி. பொருள்களுக்கு அல்லது செயல்களுக்கு இயல்பாய் அமைந்த சொற்களை வழங்குவது தகுதி இல்லை அப்படின்னு கருதி அவற்றுக்கு பதிலாக தகுதியான வேறு சொற்களால் அப்பொருள்களை அல்லது செயல்களை வழங்குதல் தகுதி வழக்கு எனப்படும். தகுதி வழக்கோட வகைகள் தான் இந்த இடக்கரடக்கல், மங்களம், குழூவுக்குறி. இங்கே தமக்கு மட்டும் புரியும் வகையில் ஒரு பொருளுக்கு குறிப்பாக வழங்கும் பெயர் குழூவுக்குறி. பொற்கொல்லர் வந்து பொண்ணை பரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆடை வந்து யானை பாகர் வந்து காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது குழூவுக்குறி. இடக்கரடக்கல் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு இடத்துல கூறத்தகாத சொற்களை மறைத்து வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல். அதாவது எக்ஸாம்பிள், மலம் கழுவி வந்தேன், இதை கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்கிறது இடக்கரடக்கல். மங்களம் அப்படிங்கிறது மங்களம் அல்லாத சொற்களை கூறாமல் மங்களமான சொற்களை கூறுவது மங்களம் எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள், செத்தார் அப்படின்னு சொல்லாமல் துஞ்சினார், இறைவனடி சேர்ந்தார் அப்படி சொல்கிறது மங்களம். சுடுகாடு அப்படிங்கிறத நன்காடுன்னு சொல்கிறது மங்களம். மருவு, மருவு அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே தகுதி வழக்கோட வகைகள். வழக்கு இரண்டு வகைப்படும். அதில் தகுதி வழக்கோட வகைகள் தான் இந்த இடக்கரடக்கல், மங்களம், குழூவுக்குறி. மருவுங்கிறது
இயல்பு வழக்கோட ஒரு வகை. இயல்பு வழக்கோட வகைகள்.
இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. மருவு அப்படின்னா இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் மருவு எனப்படும். அதாவது தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம், திருநெல்வேலியை நெல்லை, கோயம்புத்தூரை கோவை, கும்பகோணமை குடந்தை அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் மருவு அப்படின்றது. பொறுத்துக, சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. நீடிய, தீராத, ஈன்ற, இவ்விடம், உகு, சொரிந்த, கோல, கொம்பு. Answer option B. பொறுத்துக, இதுவும் சொற்கள் பொருள். சீலம், ஒழுக்கம், செய்கை, இருவினை, உறும், இடி, ஏர், அழகு. Answer option C.
கவ் என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லில் தவறானது எது? கவ் என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்கு பொருள் தீங்கு, கொள்ளு, மனத்தாங்கல். தவறாக இருக்கிறது ரகம். கூழை இயைபு என்பது இயைபு என்பது செய்யுள்ள வர சீர்களிலோ அடிகளிலோ
இறுதியிலுள்ள.
ஒரு எழுத்தோ அல்லது பல எழுத்தோ ஒன்றி வருவது இயைபு எனப்படும். இங்கே கூழை இயைபு என்பது ஒரு அடியோட ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் சீர் ஒன்றி வருவது கூழை இயைபு எனப்படும். ஒரு அடியோட ஒன்றாம் இரண்டாம் சீர்களோட கடைசி எழுத்து ஒன்றி வருவது இணை இயைபு. பொழிப்பு இயைபு அப்படிங்கிறது ஒன்றாம் சீர்லையும் மூன்றாம் சீர்லையும் இறுதி எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு இயைபு. ஒரு ஊ இயைபுனா ஒன்றாவது சீர்லையும் நான்காவது சீர்லையும் ஒன்றி வருவது ஒரு ஊ இயைபு. கூழை இயைபு ஒன்றாவது இரண்டாவது மூன்றாவது சீர்களில் இரு இறுதி எழுத்து ஒன்றி வருவது கூழை இயைபு. கீழ்கதுவாய் இயைபுனா ஒன்று இரண்டு நான்கு இந்த சீர்களில் இறுதி எழுத்து ஒன்றி வருவது கீழ்கதுவாய் இயைபு. மேற்கதுவாய் இயைபுனா ஒன்று மூன்று நான்காம் சீர்களில் இறுதி எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் இயைபு. முற்று இயைபுனா ஒன்று இரண்டு மூன்று நான்கு இது நான்குலையுமே கடைசி எழுத்து ஒன்றி வருவது முற்று இயைபு. ஈசனை பார்த்து மூ உலகிற்கும் தாய் என உரைப்பது. ஆன்சர் பால் வழுவமைதி. ஈசன் வந்து ஆணை குறிப்பது, ஆனால் வந்து ஈசனை தாயின்னு சொல்கிறோம். அப்போ இது பால் வழுவமைதி. இறந்தார் இனந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இது எவ்வகை பொருள்கோள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாப்பிசை பொருள்கோள். தாம்பு அப்படின்னா கயிறுன்னு பொருள், அதான் தாப்புன்னு வந்திருக்கு. ஊஞ்சலோட ந கயிறு வந்து நடுவில் நின்று எப்படி முன்னும் பின்னும் சென்று வருதோ அதே மாதிரி செய்யுள்ள நடுவில் அமைந்திருக்கும் சொல் வந்து முதலிலும் இறுதியிலும் அமைந்திருக்கும் சொற்களோடு பொருந்தி பொருளை தருவது தாப்பிசை பொருள்கோள். வெண்பாவின் இலக்கணம் குறித்து தவறான கூற்று. செப்பலோசை கொண்டது. வெண்பா செப்பலோசை பெற்றுவரும், இது சரி. ஐந்து முதல் பன்னிரெண்டு அடிகள். அடிகள் வந்து இரண்டு முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். கலிவெண்பா பதிமூன்று அடிக்கு மேற்பட்டும் வரும். ஈற்றடி நான்கு சீர், ஏனைய அடிகள் மூன்று சீர். ஈற்றடி மூன்று சீராக வரும், ஏனைய அடிகள் நான்கு சீராக வரும். இப்போ இது தவறாக இருக்குது. ஈற்றுச்சீர் பிறப்பு என்னும் பாய் வாய்ப்பாட்டு சீரையும் பெற்று வரும். ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவி தொன்றென மாட்டின் அஃதுருவம் ஆகம் எவ்வகை அணி? ஆன்சர் ஆப்ஷன் டி உருவக அணி. உவமையாக உள்ள பொருளுக்கும் உவமிக்கப்படும் பொருளுக்கும் வேறுபாடு தோன்றாமல், அதாவது அதுதான் இது அப்படின்னு உறுதிப்படுத்தி கூறுவது. இரண்டும் ஒன்று என்ற உணர்வு தோன்ற இரண்டையும் ஒற்றுமைப்படுத்துவது தான் உருவக அணி. அதாவது அதோட பொருள். பொறுத்துக வேற்றுமை சொல்லுருபுகள்.
மூன்றாம் வேற்றுமை உடன், கொண்டு, வைத்து, கூட. நான்காம் வேற்றுமை பொருட்டு, நிமித்தம், ஆக. ஐந்தாம் வேற்றுமை இருந்து, நின்று, விட, காட்டிலும், பார்க்கிலும். ஆறாம் வேற்றுமை உடைய. முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அதோட சொல்லுருபு ஆனவன், ஆவான், ஆகின்றவன்.
இரண்டாம் வேற்றுமைக்கு சொல்லுருபு கிடையாது.
ஏழாம் வேற்றுமைக்கு சொல்லுருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமைக்கும் சொல்லுருபு கிடையாது. Answer option B. விடைக்கேற்ற வினாவை தேர்க. அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். ஆன்சர் எதனால் ஐவர் ஆனார்கள்? சரியாக பொருந்தியுள்ளதை தேர்க. சரியாக பொருந்தியுள்ளதை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இதை எடுப்பாயா, நீயே எடு என்பது ஏவல் விடை தான் சரியாக பொருந்திருக்கு. இது காயா பழமா அப்படின்னு கேட்கறது கொழல் வினா கிடையாது. இதுவா அதுவான ஐயத்தோட கேட்கறது ஐய வினா. சினிமாவுக்கு போக பணம் உள்ளதா அப்படின்னு கேட்குறது அறிவினா கிடையாது. சினிமாவுக்கு போக பணம் உள்ளதா அப்படின்னு கேட்குறது கொழல் வினா. நாளை நீ வருவாயா என்பதற்கு வருவேன் என பதிலுரைப்பது எதிர்மறை விடை கிடையாது, நேர்மறை விடை. எதிர்ச்சொல் தருக. சான்றோர். சான்றோருக்கு எதிர்ச்சொல் புல்லர். ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். தொடர்நிலை தொடர் அப்படிங்கிறது ஒரு எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை பெற்று வருவது தொடர்நிலை தொடர். கலவை தொடருங்கிறது ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒன்று அல்லது பல துணை வாக்கியங்கள் இணைந்து வருவது கலவை வாக்கியம். ஒரு அடியில் முதல் இரண்டு நான்காம் சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, மோனை தொடை. முதல் இரண்டு நான்காம் சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது கீழ்க்கதுவாய் மோனை. மேற்கதுவாய் மோனைங்கிறது ஒன்று மூன்று நான்காம் சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் மோனை. முற்று மோனைங்கிறது ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு சீர்கள்லையுமே முதல் எழுத்து ஒன்றி வருவது முற்று மோனை. கூழை மோனைங்கிறது ஒன்று இரண்டு மூன்று சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது கூழை மோனை. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அலகு, அழகு, அழகு. அலகு அப்படிங்கிறது பறவை மூக்கு, அழகு பெண் பறவை, அழகு வனப்பு. பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் தவறான பிரித்தெழுதலை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏந்தி, ஏந்து கூட்டல் ஈ. சரியானவற்றை தேர்ந்தெடு. ஈற்றுப்போலி, அதாவது கடைப்போலி கொடுத்துருக்காங்க. கடைசி எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து மாறினாலும் அதோட பொருள் வந்து மாறாமல் இருக்கிறது ஈற்றுப்போலி. இடன் இடம், திறம் திறன் திறம், கொம்பன் கொம்பர். இப்போ தவறாக இருக்கிறது இதுதான். அப்போது ஒன்று இரண்டு மூன்று சரி. உவமை ஒரு தொடராகவும் பொருள் ஒரு தொடராகவும் நிற்க உவம உருபு மறைந்து நிற்பது எடுத்துக்காட்டு உவமை அணி. சரியான எதுகையை தேர்க. எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். எதுகைங்கிறது செய்யுளோட சீர்கள்லையோ அடிகள்லையோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். எதுகை இரண்டு வகைப்படும், அடியெதுகை, சீரெதுகை. இங்கே இருக்கிறது வந்து இரண்டாவது எழுத்து எதில் ஒன்றி இருக்குன்னு பார்த்தோம்னா சீல தான் ஒன்றி இருக்குது. எள்ளறு புல்லுரு, இரண்டாவது எழுத்து இல்லு ஒன்றி இருக்குது. இது வந்து அடி எதுகை. தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. யாப்பருங்கல காரிகை ஆசிரியர் அமிர்த சாகரர். சூடாமணி நிகண்டு இதோட ஆசிரியர் மண்டல புருடர். நேமிநாதம் குணவீர பண்டிதர். வீரசோழியம் புத்தமித்திரர். அப்போ தவறாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் பி. அவன் உழவன் என்பதின் இலக்கண குறிப்பு தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, குறிப்பு வினைமுற்று. வினைமுற்று இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிறது ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இந்த ஆறையும் வெளிப்படுத்தி அமைவது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்றை மட்டும் அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. இங்கே அவன் உழவன் அப்படிங்கிறது தொழில், உழவு தொழிலை குறிப்பிட்டு உழவன் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது குறிப்பு வினைமுற்று. ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? அம்பு. எடுத்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எடு. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இயைபினை கண்டறிக. இயைபு அப்படிங்கிறது ஒரு செய்யுளோட சீர்கள்லையோ அடிகள்லையோ ஒரு எழுத்தோ பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு எனப்படும். இங்கே கடைசி எழுத்து இந்த பியில் தான் வந்து ஒன்றி இருக்குது. Answer option B.